பங்குனி உத்திர விழாவானது பார்த்திங்கன்னா நம்ம பழனியில் வந்து மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. அதே போல் அங்கே அளவுக்கு முடியலனாலும் நம்ம முசிறிலையும் பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நல்ல சீரும் சிறப்புமாக நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு 59வது வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த ஒரு கட்டுமான தொழிலாளர் சங்கத்தோட முயற்சியில் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த நிகழ்ச்சியில் எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க, இதுக்கு அவங்களுக்கு யார் யாரெல்லாம் ஒத்துழைப்பு தராங்கங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க. சொல்லுங்க சார்.
வணக்கம்.
நீங்கள் இது அந்த நிகழ்ச்சியை வந்து எத்தனை ஆண்டு காலமாக நடத்திட்டு இருக்கீங்க?
59 வருஷமாக அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க.
நடத்திட்டு இருக்காங்க.
நான் ஒரு 10-20 வருஷமாக, ஒரு 10-15 வருஷமாக நான் கூட இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி செல்வங்க அங்கமுத்துன்ற ஒருத்தர் பண்ணார், அவர் மகன் செல்வம் பண்ணார். இப்போ ராஜுன்றவரும் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் அவரோட சேர்ந்து இந்த பங்குனி உத்திர திருவிழா நடத்திட்டு இருக்கோம். இது வந்து 59வது வருஷம். வருஷம் வருஷம் இது பண்ணுறது தான். பழனியில் என்றைக்கு உத்தர நட்சத்திரம் வருதோ அன்றைக்கி தான் பங்குனி உத்திரம் அங்கே நடத்துகிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நாங்களும் இங்கே நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து அங்கே பங்குனி உத்திர திருவிழா நடக்குது. அதே மாதிரி இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன நாங்கள் நிகழ்ச்சியாக பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து பால் குடம், காவடி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் காவிரி ஆற்றுல வச்சு தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டு மறுபடியும் அதை எடுத்துகிட்டு வந்து முக்கிய வீதி வழியாக நகர்வலம் வந்து சுவாமிக்கு வந்து பால்குடம் அபிஷேகம் நடக்கும். சாமிக்கு பால்குடம் அபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் மகா அபிஷேகம்னு சொல்லக்கூடிய 16 வகையான திரவியங்களை கொண்டு மகா அபிஷேகம் ஒரு 2 மணி நேரம் நடக்கும். நடந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு தீபாராதனை பண்ணுவாங்க. தீபாராதனை பண்ணதுக்கப்புறம் உற்சவர் முருகனை நாங்கள் எடுத்துகிட்டு போய் அழகநாச்சியம்மன் கோயிலில் வச்சு புஷ்பங்களால் அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் சுவாமி நகர்வலம் அங்கேருந்து அழகநாச்சியம்மன் கோயிலேருந்து வருவார். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கலியன் சிலம்ப குழுவில் இருந்த மாணவர்கள் வந்து சிலம்பாட்டம், குச்சி சண்டை, சுருள் சுற்றுதல் போன்ற தமிழ் வீர விளையாட்டுகளை வந்து அங்கே வருஷம் வருஷம் செஞ்சிட்ருக்காங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் அந்த முருகனை எடுத்துகிட்டு வந்து முக்கியமான வீதி உலாவாக நகர்வலம் வந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பண்ணுறோம். பண்ணிவிட்டு அடுத்த நாளும் சந்தனக்காப்பு தீபாராதனை உண்டு. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோயிலில் நாங்கள் சாயந்தரம் சந்தனக்காப்பு அலங்காரத்தை கலைச்சிட்டு முருகனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி சாந்தப்படுத்திட்டு விடையாத்திங்க கூடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி முருகன் கோயிலில் அதை பண்ணிவிட்டு ஒரு 50-60 நபர்களுக்கு உணவு, விடையாத்தி உணவு அழகநாச்சியம்மன் கோயிலில் சாப்பாடு போட்டு பங்குனி உத்திர திருவிழாவை நாங்கள் முடிக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய கோயிலில் இந்த வருஷம் பங்குனி உத்திர திருவிழா ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் செய்கிறாங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு செய்யணும்னா, பழனியில் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறாங்க, வயலூரில் ஞாயிற்றுக்கிழமை தான் செய்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை செய்கிறதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி காலைல 11 மணிக்கு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் வருது. நாளைக்கு காலைல 11 மணி வரைக்கும் உத்திர நட்சத்திரமும் இருக்குது. பௌர்ணமியும் அது மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து பால் குடம் 10:30 மணிக்கு ஆரம்பித்தாலும் சுவாமிக்கு அபிஷேகம், சந்தனக்காப்பு தீபாராதனை, நகர்வலம் எல்லாமே உத்திர நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைமில் பண்ணுறதுனால நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை 24/4 24/3/2024 அன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி பண்ணுறோம். ஒரு சில கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பங்குனி உத்திர திருவிழா நடத்துவாங்க, தீபாராதனை பண்ணுவாங்க, தேர் இழுப்பாங்க. அந்த கோயிலில் வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி பங்குனி உத்திர நிகழ்ச்சி நடக்குது. நாங்கள் வந்து அதாவது பங்குனி உத்திர நிகழ்ச்சி வந்து திங்கக்கிழமை 11 மணிக்கு முடியறதுனால உத்திர நட்சத்திரம் இருக்கிறனால ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பண்ணுறோம். எல்லா மக்களும் நமக்கு ஆதரவு தராங்க. இதில் இருக்க நிறைய உபயதாரர்கள் இருக்காங்க. சீரும் சிறப்பமாக நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தோட ஒத்துழைப்பாலும் நாங்கள் செய்கிறோம்.
இந்த பங்குனி உத்திர விழாவானது எத்தனை நாள் நீங்கள் இந்த முருகன் கோயிலில் கொண்டாடிட்டு இருக்கீங்க?
ஒரு வாரத்துக்கு முன்னாலே நாங்கள் பத்திரிக்கை அடித்து எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து, எல்லா நிர்வாக இவங்கள்ட்டையும் ஸ்பான்சர் பண்ணுறவங்கள்ட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து எல்லாம் வசூல் பண்ணி, கடா கண்ணி எல்லாத்துக்கிட்டையும் வசூல் பண்ணி, அப்புறம் ஸ்பான்சர் பண்ணுறவங்க அவங்களால சக்தி முடிஞ்ச வாக்கில் கொடுக்குறாங்க. எல்லாம் வாங்கி ஒரு வாரத்துக்கு முன்னாலே எல்லாம் ரெடி பண்ணி 3 நாள் சிறப்பாக கொண்டாடுறாங்க. சிறப்பாக
இப்போ உங்களுக்கு முசிறி மக்கள்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தராங்க? உங்கள் தொழிலாளர் சங்கத்தில் இருக்கவங்களாம் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தராங்க?
எல்லாருமே நல்ல இதாக நடத்தி நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து சீரும் சிறப்பும் நடக்க தான் நாங்கள் இப்போ முயற்சி பண்ணி 20 வருஷமாக தொடர்ந்து நடத்திட்டு வரோங்க.
இப்போ உங்கள் தொழிலாளர் சங்கங்கிறது ஒரு கட்டுமான தொழிலாளர் சங்கம், பெரிய அளவில் இல்லாத உடல் உழைப்பு வந்து தினமும் வந்து கூலி வேலையை செஞ்சிட்ருக்கவங்க தான். அது அப்பேற்பட்ட நீங்கள் வந்து முருகன் அடியார்களாக இருந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கீங்க. அந்த தொழிலாளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களுக்கு வந்து இன்னும் ஆதரவு கொடுக்குற மாதிரி அவங்கள நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா இன்னும் இன்னும் சிறப்பாக இன்னும் பண்ண முடியும் எங்களால். இன்னும் இன்னும் சிறப்பாக பண்ண முடியும் எங்களால்.
காவல்துறை எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
முழுமையான உத்தரவு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நாங்கள் பெரிய
நல்லா சப்போர்ட்டிங்காக இருக்காங்க. எல்லாத்துக்குமே முழு ஒத்துழைப்பு தராங்க.
அவங்களுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள்.
தெரிஞ்சு நன்றி தெரிவிச்சுக்கணும்.
ஆமாம்.
கடல் முருகன் அருளால் எல்லாருமே மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணுறாங்க. அது மாதிரி முருகன் அருள் எங்களுக்கு இருக்குது. மக்களும் எல்லாருமே இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாமே சிறப்பாக நாங்கள் முடிச்சு கொடுத்துட்ருக்குறோங்க, பார்த்துட்ருக்கோம் நாங்கள்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகன் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு விதமான அலங்காரத்தில் வந்துட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தங்க கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி வள்ளி தெய்வான அலங்காரம் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. முருகன் தனியாக வரணும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னு பிரார்த்தனை பண்ணி அலங்காரம் போட்டாலும் குழந்தைங்களும் பிறகுது. அதாவது எங்களோட உபயதாரர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது முருகன் நல்லபடியாக பண்ணித்தாரு. ஆண்டவன் அருளால் சீரும் சிறப்பாக நடக்குது.
கந்தா கந்தையா கந்தவேலா முருகையா. கந்தா கந்தையா கந்தவேலா முருகையா. ஆறுமுகம் படைத்து அக்னி கண் கொதித்து சிவம் சிவம் படைத்த முருகையா. கங்காசலத்தில் தவழ்ந்ததினாலே காங்கேயனாகிய கந்தையா. கந்தா கந்தையா கந்தவேலா முருகையா.
சரவண பொய்கையில் தோன்றியதாலே சரவண பவன் நீ முருகையா. கார்த்திகை பெண்கள் வளர்த்ததினாலே கார்த்திகேயன் கந்தையா. சரவண பொய்கையில் தோன்றியதாலே சரவண பவன் நீ முருகையா. கார்த்திகை பெண்கள் வளர்த்ததினாலே கார்த்திகேயன் கந்தையா. கந்தா கதிர்வேலையா கதி நீயே முருகையா. சற்குணசீலனி சந்திரகாந்தனி கலியுக வரதா முருகையா. கந்தா கந்தையா கதிர்வேலா முருகையா.
சிவமுருகா வடிவேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா. சிவமுருகா வடிவேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா.
வேலுண்டு குறையில்லை வேலப்பா, மயிலுண்டு துணை வருவாய் நீயப்பா. வேலுண்டு குறையில்லை வேலப்பா, மயிலுண்டு துணை வருவாய் நீயப்பா.
வாவடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா. வா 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 வடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா. சிவமுருகா வடி வேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா. சிவமுருகா வடி வேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா.
நாரதரின் கலகத்திலே ஆண்டி கோலம் நீ அடைந்தாய். நாரதரின் கலகத்திலே ஆண்டி கோலம் நீ அடைந்தாய்.
கவலை மறந்து காவடி ஏந்தி கண்ணீர் சொல்லி சோதனை தீரும். பக்தியோடு உன்னை நாடும் சக்தி வேலாகாக்கும் நேரம், சக்தி வேலாகாக்கும் நேரம். வாவடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா. வா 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 வடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா. சிவமுருகா வடி வேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா. சிவமுருகா வடி வேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா.
வைகை நதியில் பிறப்பெடுத்தாய், ஆறு தாய்மாரின் வள பறிந்தாய். வைகை நதியில் பிறப்பெடுத்தாய், ஆறு தாய்மாரின் வள பறிந்தாய்.
அழகு வேளா வருவாயுடனே சென்னி மயில் மேல் காட்சி தருமே. வேல்வேல் சொல்லி அழைத்தோம் உன்னை வேலூர் வரதன் தங்க தரணி, வேலூர் வரதன் தங்க தரணி.
வாவடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா. வா வா வாவடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா.
சிவமுருகா வடி வெல்லவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா. சிவமுருகா வடி வெல்லவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா.
வேலுண்டு குறையில்லை வேலப்பா, மயிலுண்டு துணை வருவாய் நீயப்பா. வேலுண்டு குறையில்லை வேலப்பா, மயிலுண்டு துணை வருவாய் நீயப்பா. வாவடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா. வா வா வாவடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா. வாவடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா.
முருகன்ட்ட நீங்கள் வேண்டுதலாக என்ன வச்சுருக்கீங்க? உங்கள் சங்கத்து சார்பாவோ இல்லை உங்கள் சார்பாவோ நீங்கள் எதெல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கீங்க?
அதாவது கட்டுமான தொழிலாளர்களும் இல்லை, எல்லாருமே சேர்ந்து எல்லாருக்குமே முருகன் எல்லா விதமான செல்வங்களையும் வாரி வழங்கணும். முருகன் எல்லாத்துக்கும் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணும். கட்டுமான தொழிலாளர் சங்கமும் சரி, பொதுமக்களும் சரி, பக்த கோடிகளும் சரி, எல்லாத்தோட வேண்டுதலையும் கடவுள் நிறைவேற்றி சீரும் சிறப்புமாக அவங்கள வழி நடத்தணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கடவுள் அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்கேன்.
நன்றி.
நல்லது. யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. யூடியூப் சேனலுக்கு ரொம்ப மகாமக நன்றி.
முசிறியில் இருக்க எல்லா நிகழ்ச்சியுமே நீங்கள் பண்ணி தரீங்க, சப்போர்ட்டிங்காக இருக்கீங்க.
இருக்கீங்க.
சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அந்த சேனல்லாம் வர மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் முசிறிக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக பண்ணுறீங்க.
இந்த
நீங்கள் இருக்கிறனால தான் முசிறியே இந்தளவுக்கு டெவலப்மெண்ட்டாக தெரியுது. சின்ன சின்ன நிகழ்ச்சியெல்லாம் கூட எல்லாருமே கூர்ந்து கவனித்து பார்க்குறாங்க.
டெவலப்மெண்ட்
சரி, இந்த நிகழ்ச்சி இத்தனை வருஷமாக நடந்துச்சா, இப்போ இந்த யூடியூப் பார்க்குறவங்க கூட என்ன என்ன 59வது வருஷம் வந்து நடக்குதா, எங்களுக்கு தெரியாத, ஏதோ ஒரு வருஷம் 2 வருஷம் தான் நடந்துருப்பாங்க, ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
அவ்வளோதான்.
நீங்கள் இந்த யூடியூப் சேனல் வந்து எங்களை மேம்படுத்தி நீங்கள் காட்டுறீங்க, ரொம்ப நன்றி.
மேலும் உற்சாகப்படுத்துறீங்க.
உற்சாகப்படுத்துறீங்க. நீங்கள் முசிறியில் இருக்க எல்லா நிகழ்ச்சியுமே எல்லாமே பண்ணுறீங்க. உங்கள் சேனலுக்கு எங்களோட ரொம்ப சப்போர்ட்டிங், வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மேலே மேலே வளரணும், வாழ்த்துக்கள்.
நீங்களும் மேலும் மேலும் வளரணும். நாங்களும் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று அனைவரும் நலம் பெற முருகனை பிரார்த்திக்கிறோம்.
மேல் மேலே இருக்கும்.
நன்றி.
நன்றி.